பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இதோ நாசரேத் நதி. தேவன் ஒரு பெரிய திட்டத்தோடு தனக்கென்று அநேகரை இந்த பூமியிலே தெரிந்து கொள்கிறார். ஆனால் நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஏற்ற காலத்தில் அந்த திட்டங்களை நிறைவேற்ற அவர் யாரை தெரிந்து கொண்டாரோ அந்த குறிப்பிட்ட நபரை தேடி வருகிறார். அப்படியாக அவர் தேடி வருகிற பொழுது உடனடியாக தான் செய்ய போகிற எல்லாவற்றையும், தன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் அந்த நபரிடத்துல சொல்லுவதே கிடையாது. அதுக்கு காரணம் என்னவென்றால், அவர் என்னையும் உங்களையும் போல எதற்கும் அவசரப்படுவதே கிடையாது. அவர் எல்லாவற்றையும் மிகுந்த நிதானமாகவே நடப்பிக்கின்றார். அப்படியாக அவர் அந்த காரியங்களை நிதானமாய் நடப்பிக்கிற காலங்கள் நமக்கு சோதனையான காலங்கள். அதாவது அதை ப்ரொபேஷன் பீரியட் என்று சொல்லி நான் சொல்லலாம். அந்த ப்ரொபேஷன் பீரியட் காலத்தில் அப்படி அனந்த நாணத்தின்படியே நீங்கள் தங்கமா இல்லையா என்பதை அவர் சோதித்து அறிகின்றார். ஒருவேளை அவருடைய சோதனைகளிலே நீங்கள் தோற்று போவீர்கள் என்றால் இன்னும் நீங்கள் தகுதிப்படும்படியாக அநேக சிச்சைகளையும் அவர் அனுமதிக்கின்றார். எனவே அந்த காலங்கள் கடந்து போவதற்கு சற்று கடினமாக இருக்கலாம், அதிக சோர்வையும் கூட கொண்டு வரலாம். இந்த நாளில் நீங்கள் அப்படிப்பட்ட சோர்வின் கூட மத்தியில் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். பாருங்கள், அப்படிப்பட்ட நேரத்திலெல்லாம் நீங்கள் அவர் மீது வைத்த அந்த அன்பு ஒன்றே உங்களுக்கு ஊன்றுகோலாக இருந்து எல்லா சோதனைகளையும் கடந்து செல்ல உதவி செய்யும். பாருங்கள், சிலுவை காட்சியும் அங்கே தொங்குகின்ற இயேசுவானவர் படுகின்ற பாடுகளையும் அனுதினமும் தியானிக்க மறவாதிருங்கள். அவர் பட்ட பாடுகளை நாம் தற்சமயம் அனுபவிக்கும் பாடுகளோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் நாம் அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்பது நமக்கு தெரிய வரும். அப்பொழுது ஒரு பெரிய சகிப்புத்தன்மையும் பொறுமையும் உண்டாகும். தேவனும் சீக்கிரத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் மீதுள்ள திட்டங்களை நிறைவேற்றுவார், மகிமைப்படுவார். பைபிளில் நம்ம பார்க்கிறோம், மாத்தாளுக்கு தன் சகோதரனை இழந்திருந்த அந்த துக்க நேரத்தில் இயேசு எதற்காக தன்னை தேடி வந்திருக்கிறார் என்றே அவளுக்கு தெரியவில்லை. அவருடைய திட்டம் அவள் அறிவிற்கு மிகவும் தூரமாக இருந்தது. அவர் கொடுத்த குழுக்கள், க்ளூஸ் இங்கிலீஷில் சொல்றோம், மார்த்தாளுக்கு சிறிதளவும் தலையில ஏறவே இல்லை. ஆனாலும் அந்த நேரத்தில் அவருடைய சகோதரியாகிய மரியாள் வடித்த கண்ணீர் இயேசுவின் இதயத்தை கரைத்தது. அது நிமித்தமாக மரித்து 4 நாளாக சடலமாய் கிடந்த அவருடைய சகோதரனை லாசருவை இயேசு எவரும் எதிர்பார்க்காதபடிக்கு உயிரோடு எழுப்பினார். மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தார். நினைத்து பார்க்க முடியாத அந்த காரியத்தை வரலாற்றிலே அவர் செய்தார். இதுபோல எங்கும் நடந்ததில்லை. அதன் மூலமாக இயேசு மகிமைப்பட்டார். லாசரு உயிரோடு எழும்பிய பிறகுதான் மாத்தாளுக்கு தன்னுடைய ஆண்டவர் முதலாவது பேசிய அந்த வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்திருக்கும்.
சிந்தனைக்கு யோவான் 11:40. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நாசரேத் நதி முற்று பெற்றது. இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பாராக. ஆமென்.